ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது இலங்கை கொழும்பில் திறந்து வைக்கப்பட்ட ஐடிசி ரத்னதீப என்ற அதிசொகுசு ஹோட்டல் தொடர். இந்த வகையில் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஐடிசி ரத்னதீப என்ற அதிசொகுசு ஹோட்டலானது கொழும்பு காலிமுகத்திடலுக்கு அருகில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளதுடன் கடந்த 25ஆம் தேதி ஏப்ரல் மாதம் ஜனாதிபதி ranilwickremesinghe தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது.
Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा।
Jana Gana Mana अधिनायक जय हे भारत भाग्य गंगा उच्चल जलधि तरंगा।
Complex, ladies and gentlemen, which is inaugurated this morning. The Nil Manil. We have this being presented to the President of Sri Lanka, ladies and gentlemen. Let's put our hands together.
India and Sri Lanka.
You can feel free to unveil the plaque, ladies and gentlemen. Let's put our hands together. This is the grand opening of the ITC Ratnadipa. Commissioner's presence in our midst. And with that, we once again invite our dignitaries to please remain standing. Symbolizing an auspicious beginning and studded with blue sapphires. Let's put our hands together, ladies and gentlemen, as we present this. Ladies and gentlemen, let's put our hands together as we say thank you to Honorable Dinesh Gunawardena.
இதற்கு சுமார் 3000 கோடி இந்திய ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளதுடன் இது இந்தியாவிற்கு வெளியே ITC நிறுவனம் செய்த மிகப்பெரிய முதலீடாக கூறப்படுகின்றது. இந்த வகையில் காலிமுகத்திடலுக்கு அழகு சேர்க்கும் வகையில் 5.86 ஏக்கர் நிலப்பரப்பில் இங்கு 2 கட்டடங்களாக கட்டப்பட்டிருக்கும் இந்த ITC Ratnadipa ஹோட்டலில் குறுகியதாக அமைக்கப்பட்ட ஹோட்டல் பகுதி 140 மீட்டர், அதாவது 460 அடி உயரம் கொண்டதுடன் இங்கு 33 மாடிகளை கொண்ட 352 அறைகளும் உள்ளன. மற்றைய உயரமான கட்டடமாக 224 மீட்டர், அதாவது 735 அடி உயரமான 130 சொகுசு அடுக்குமாடி குடியிருப்புகளும் உள்ளன. தரையிலிருந்து சுமார் 100 மீட்டர் உயரத்தில் இந்த 2 கட்டடங்களையும் இணைக்கும் ஒரு வான்பாலமும், அதாவது ஸ்கை பிரிட்ஜும் கட்டப்பட்டுள்ளமை இங்கு சிறப்பம்சமாகும். தெற்காசியாவில் வான்பாலம் அமைக்கப்பட்ட முதல் ஹோட்டலும் இதுவாகும். இந்த ஸ்கை பிரிட்ஜ் 55 மீட்டர் உடைய 2 கட்டடங்களின் 19 மற்றும் 21வது நிலைகளை இணைக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த வான்பாலத்தில் 2 ஆடம்பரமான நீச்சல் குளங்களும் கட்டப்பட்டுள்ளமையும் இங்கு ஒரு அழகை சேர்க்கின்றது. அத்துடன் அடுக்குமாடி குடியிருப்பு மக்களுக்கு உணவு மற்றும் பானங்கள் கிடைப்பதற்காக ஆகாச என்ற இடம் நிறுவப்பட்டுள்ளதுடன் ரத்னதீப திட்டத்தில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய 5 விழா அரங்குகளையும் கொண்டுள்ளது. மேலும் 40,000 சதுர அடிக்கும் அதிகமான சொகுசு வசதிகளுடன் உள்ள குடியிருப்பாளர்களுக்கு அமைக்கப்பட்ட சொகுசு அடுக்குமாடி குடியிருப்புகளின் உட்புறங்கள் இங்கிலாந்தைச் சேர்ந்த ஜோயுடன் இணைந்து புகழ்பெற்ற வடிவமைப்பாளரான பிலிப் ஸ்டாக் என்பவரால் வடிவமைக்கப்பட்டுள்ளமையும் இங்கு சிறப்பானதாகும். இந்த ITC limited நிறுவனமானது இந்தியாவின் முன்னணி தனியார் துறை நிறுவனங்களில் ஒன்றாகும். வேகமாக நகரும் நுகர்வோர் பொருட்கள், ஹோட்டல்கள், காகித பலகைகள் மற்றும் பேக்கேஜிங், விவசாய வணிகம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் ஆகியவற்றில் ஆர்வமுள்ள ஒரு பல்வகைப்பட்ட கூட்டு நிறுவனமாகும். இந்தியாவின் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாக இந்த ITC limited விளங்குகின்றது. இதேவேளை ITC Ratnadipa அதிசொகுசு ஹோட்டல் திறப்பு விழாவில் ஜனாதிபதி உரையாற்றுகையில்,
Welcome to ITC Sri Lanka.
ITC நிறுவனத்தை இலங்கைக்கு வரவேற்கிறேன்.
Your Ratnadipa has come to resplendent ITC.
இது ஆசியாவின் முதலாவது 5 நட்சத்திர ஹோட்டலான காலிமுகத்திடல் ஹோட்டலுக்கு முன்பு அமைந்துள்ளது.
So, on this occasion, we are all pleased to be here at this moment when ITC Ratnadipa has joined the Golden Mile of Tourism.
அதற்கு அருகில் இந்திய தாஜ் ஹோட்டலும் உள்ளது. சிங்கப்பூர் ஹோட்டலான சங்கரிலாவும் அருகில் அமைந்துள்ளது. அதற்கு மத்தியில் அமைக்கப்பட்டுள்ள ITC ஹோட்டலின் பின்புறத்தில் சினமன் கிராண்ட் ஹோட்டலும் அமைந்திருக்கிறது. அத்துடன் ஒபரோய் ஹோட்டல் இலங்கையில் அமைக்கப்பட்ட முதலாவது நகர ஹோட்டலாக மேம்படுத்தப்பட்டிருந்தது. இவை அனைத்தும் இலங்கையின் hotel தொழில்துறைக்குள் உள்ளடங்கும்.
So you have the first 5-star hotel in India, and there you always you have another company from India, Taj, and Singapore,
நீண்ட காலத்துக்கு பின்னர் இந்தியாவே இந்த சுற்றுலா ஹோட்டலை ஆரம்பித்திருக்கின்றது. அதனால் இந்தியா, சிங்கப்பூரை தளமாக கொண்ட ஹோட்டல்களும் இங்கு அமைந்துள்ளன. ஆசியாவில் எங்கும் இவ்வாறான ஒரு இடத்தினை காண முடியாது.
We have Shangri-La, and here the tallest of them all is ITC.
இதனால் கொழும்பு நகரம் சுற்றுலா கேந்திரமாக மாறும் என்பது சந்தேகமில்லை. இந்தியாவிற்குள் நிர்மாணிக்கப்பட்ட 10,000 அறைகளை கொண்ட hotel கட்டடத்துக்கு பின்னர் அடுத்தபடியாக அவர்கள் செல்லக்கூடிய சிறந்த இடமாக ITC நிறுவனம் இலங்கையை தெரிவு செய்துள்ளமை சிறப்பம்சமாகும்.
And in the background is Cinnamon Tower. This represents the Sri Lankan hotel industry. Sri Lankans have also made their brand.
அவர்களால் மேம்படுத்தப்படக்கூடிய பல இடங்கள் இலங்கையில் அமைந்துள்ளன.
There are few Sri Lankan hotels.
அடுத்த தசாப்தத்தில் இலங்கை ஜனாதிபதி மாளிகை மாதிரி அளவிற்கு கொண்டு செல்லப்படும்.
India is the one that started tourism hotels here long ago when they all came to Sri Lanka, effective the hotels, and there are two coming here in Colombo.
அத்தோடு கொழும்பு குடியரசு சதுக்கம், கடற்படை தலைமையகம், பழைய இறங்குதுறை, சுங்க தலைமையகம், தபால் நிலையம் என அனைத்தையும் கொழும்பு சுற்றுலா நகரத்தின் அங்கமாக மேம்படுத்த முடியும்.
I don't think you can ever get iconic sites like this in any part of India.
இன்றைக்கு 2 வருடங்களுக்கு முன்பிருந்த நிலைமையை நீங்க மறந்திருக்க போவதில்லை. ஜனாதிபதியின் அலுவலகம் சுற்றி வளைக்கப்பட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது.
I have no doubt that this will become a symbol of Colombo and Colombo tourism.
பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாகவே மக்கள் அதில் பங்கேற்றுக் கொண்டனர். இருப்பினும் அந்த பொருளாதார சரிவிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க எம்மால் முடிந்தது.
So again, thank you for coming to Sri Lanka, for being the first hotel that ITC has opened outside India.
தற்போதும் கொழும்பு சுற்றுலா நகரமாக மாறியுள்ளது. நட்சத்திர ஹோட்டல்கள் பல காணப்படுவதால் சுற்றுலா வியாபாரத்தின் மீது நம்பிக்கை வைக்க முடியும்.
Of the 10,000 rooms they had in India, they thought nowadays bringing Sri Lanka is the best place to come in.
சரிவடைந்த பொருளாதாரத்தை மீட்பதற்கான அஸ்திரமாகவும் அது அமைந்திருக்கும். சுற்றுலா வியாபாரத்தினால் இலங்கையை துரிதமாக மீட்கலாம்.
I have no doubt you'll follow this up the other hotels in Sri Lanka.
அதற்கான வசதிகளை நாம் வழங்க தயார். அவ்வாறான ஒரு மக்கள் போராட்டம் மீண்டும் ஏற்படாதவாறு பொருளாதாரத்தை கட்டியமைக்க வேண்டும்.
So the presence here of ITC is also commitment that you all are making to Sri Lanka.
அதற்கு தேவையான திட்டங்களை நாம் செயற்படுவோம். இந்த திட்டங்களால் பொருளாதாரத்தை நிலைப்படுத்த முடியும். அதனால் மக்களின் வாழ்க்கை தரமும் உயர்வடையும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார்.
Following remember, and I have no doubt that there'll be other.
இந்த வகையில் மலேசியாவில் உள்ள டுவின் டவரில் எவ்வாறு வான்பாலம் அமைந்துள்ளமை அழகையும் பிரம்மாண்டத்தையும் கொடுப்பதை போல் நம்ம நாட்டிலும் ஒரு வான்பாலத்துடன் ஹோட்டல் அமைந்துள்ளமையும் தெற்காசியாவில் இலங்கைக்கு ஒரு சிறப்பையும் கொடுத்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாகும். இந்த வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகின்றேன். YARL NIRUJAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க மற்றும் உங்கள் கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.